Hi friends, welcome to our channel Variety Tex. நேற்று எடுத்த வீடியோலேயே ஒன் ஃபிஃப்டி ஆஃபர்லேயே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. கண்டினியூவாக கொடுக்க முடியாதனால இன்னைக்கு அதே வீடியோ தான், சாரி, அதே வீடியோவில் வேறு கலெக்ஷன்ஸ் அதே ப்ரைஸில் தான் ஜாயின்ட் சாரின்னு கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான், ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு எல்லோவில் ரெட் ஷிபோரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கலம்கரி பிராசோ பேட்டர்ன் வந்து கிரீன் ரெட் காம்பினேஷன் அழகாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு wine crepe material floral pattern வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு மைல்டான நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், கிரேல பிளாக் மெரூன் காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு light lemon yellow double side border pattern வரப்போ அழகாக இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான சாஃப்ட் காட்டன், நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க்ல சர்க்கிள் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் கோல்டன் பார்டர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் கிரீன் டார்க் கிரீன். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ்ல எல்லாமே full and full joint saree தான். அதுலேயும் பிராண்டட் லக்ஷ்மிபதி, விஷால், விபுல், சித்தார்த், ஷீமோர் எல்லா பிராண்ட் கலெக்ஷன்ஸுமே ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ க்ரஷ் மெட்டீரியலில் கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷன் அழகாக இருக்குல்ல? ஹெவி பிராசோ பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல் பிளைன் சாரி, ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு கிரீன், நல்ல ஒரு மூஸ் மெட்டீரியல், ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான லீஃப் கிரீன் பிங்க் காம்பினேஷன் அழகா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் லினன், நல்ல ஒரு நேவி ப்ளூல பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான சாஃப்ட் காட்டன், நல்ல ஒரு ரெட்ல பாந்தினி பேட்டர்ன் வரப்ப கேட்கவே வேணாம், சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பாசிப்பருப்பு கிரீன்ல நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன், பல்லுமே கான்ட்ராஸ்ட், பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு. இது வந்து ஃபுல் saree தான், ஃபைவ் ஃபிஃப்டின் சேல் பண்ணது. சின்ன டேமேஜ் எங்கே இருக்குன்னு தெரியல, ஆனால் சின்னதாக தான் இருக்குது. அதனால இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு Siddharth cotton red green combination அழகாக இருக்குல்ல? லீஃப் டிசைன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மல்டி கலர் ஸ்டைல் ஹாரிசாண்டல் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு டிஸ்டம்பர் கிரீன்ல ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன்ல நல்ல ஒரு மயில் இறகு டிசைன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன்ல கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன் ப்ளூ டர்ட்டி கிரே இந்த காம்பினேஷன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price one fifty only. Soft Poonam, நல்ல ஒரு பிங்க் கிரீன் காம்பினேஷன் அழகா இருக்குல்ல? ஃபிளாரல் பேட்டர்ன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு டர்ட்டி சாண்டல்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் குட்டி குட்டி ஃபிளாரல் வரப்ப செம. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி.
அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பிங்கிஷ் மெரூன், நல்ல ஒரு லக்ஷ்மி பெரி அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். மோஸ்ட்லி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் ஜாயின்ட் சேரீல வருது. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட்ல நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன் வரப்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான heavy brasso pink maroon wine காம்பினேஷன்ல ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட் எல்லோ காம்பினேஷன் செம. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன்ல நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாக்லேட் ப்ரௌன் லைட் ஆரஞ்சு காம்பினேஷன்ல மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான அப்பீலிங்கான ஒரு கிரீன், அதில் மெரூன் காம்பினேஷன் வரப்ப க்ரஷ் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் பின்னி மேங்கோ எல்லோல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் புட்டா டிசைன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன் எல்லோ செக்குடு பேட்டர்ன்ல நல்ல ஒரு ஃபிளாரல் டிசைன் வரப்ப சூப்பர். கிரேப் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. மஸ்டர்டும் இல்லாம மெஹந்தி கிரீன் இல்லாம விப்புல் அந்த brand double side border pattern. இதெல்லாம் உண்மையாகவே உங்களுக்கே தெரியும் எல்லாருக்குமே. இதோட ப்ரைஸ் ஃபுல் சாரியாக இருந்தால் இதெல்லாம் எயிட் ஃபிஃப்டி நைன் ஃபிஃப்டின் sale ஆகுற சாரி தான். ஜாயினில் ஒன் தேர்டாக கொடுப்போம். இப்போ ஆஃபரில் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ, நல்ல ஒரு பட்டு பிராசோ. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? செக்குடு பேட்டர்ன் வரப்ப அதுலேயும் ஃப்ளாரல் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹெவி பிராசோ, அரக்கு கலர்ல நல்ல ஒரு டாட்ஸ் டிசைன் வந்து கிரீன் பார்டர் வரப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. எனக்குலாம் பிடிச்ச black and white floral pattern வந்து பிளவுஸ் மேவும் பிளாக்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான லினன் காட்டன்ல நல்ல ஒரு டெம்பிள் டிசைன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான சாஃப்ட் சில்க், நல்ல ஒரு ஃபுல் saree இது. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு சாண்டல் கிரீன் காம்பினேஷன் அழகா இருக்குல்ல? நல்ல ஒரு நெளிவு பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட் கிரீன் காம்பினேஷன் அழகா இருக்குல்ல? நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன்லேயே பிளவுஸ் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? ஹெவி பிராசோ பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான orange double side border pattern full saree collections. பல்லுல இந்த மாதிரி நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான red double side border pattern வரப்போ ரொம்ப ரொம்ப super. Crepe material full saree. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான heavy brasso blue pink combination அழகா இருக்குல்ல? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டா பிங்க்ல வரப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டில வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். நாளையிலேருந்து தீபாவளி கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடும். கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக ஷோ பண்ணுறோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.